வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 5.11.2025, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி காலை 9:40 வரை அஸ்வினி, அதன் பிறகு பரணி. இன்றைய திதி மாலை 6:49 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய திதி மாலை 9:19 வரை பௌர்ணமி, அதன் பிறகு பிரதமை. இன்றைய ராகு காலம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. யமகண்டம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கன்னிராசி. கன்னிராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். நினைத்த காரியங்கள் சாதகமாக முடியும். ரிஷபராசி அன்பர்கள் பொறுமையாக செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். கவனம் அவசியம். மிதுனராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை உண்டாக்கும். கடகராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் உருவாகும். சிம்மராசி அன்பர்கள் இன்று நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கன்னிராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை உண்டாக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். விருச்சகராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். நினைத்தது நிறைவேறும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பேராசையினால் பிரச்சனைகள் உண்டாகும். கவனம் அவசியம். விநாயகர் வழிபாடு நன்மையை ஏற்படுத்தும். மகர ராசி அன்பர்களுக்கு பேர், புகழ், செல்வாக்கு உயரும். நினைத்தது நிறைவேறும். தடங்கல்கள் இருந்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். கும்பராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள்.
மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் நண்பர்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். இன்று நினைத்தது நிறைவேறும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நம்முடைய குபேர ஜோதிட நிலைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.